ஓம் நமோ புருஷோத்தமா, ஓம் நமோ.
இந்த முக்தீஸ்வரர் டெம்பிள் வந்து ரொம்ப அற்புதமான டெம்பிள் இது. நான் பிறந்த இந்த பக்கம் நான் மரக்காணன்ற பக்கத்தை நான் வந்ததே இல்லை, பார்த்ததும் இல்லை இந்த பக்கம். நான் பாண்டிச்சேரிக்கு வந்து போவோம், சேவைக்கு போவோம், ஜஸ்ட் பற்றிலாம் தத்துக்கு போயிட்டு போயிட்டு மரக்காணம் தெரியாது. ஒரு நாள் இந்த அம்மா, இவங்க பேரும் தெரியாது நமக்கு, இவங்க வந்து ஐயா எனக்கு ஒரு கோயில் கட்டி கொடுங்க, சிவன் வந்து ஐயா வந்து ரொம்ப வெயிலையும் மழையிலையும் காயிறாரு அப்படின்னாங்க. இல்லை சிவன் கோயில் எனக்கு கட்டுற இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பணமே இல்லைம்மான்னு சொல்லிட்டேன் நான். பார்த்தீங்கன்னா இந்த அம்மா சொன்னாங்க, ஈவினிங் வந்து ரெண்டு மூணு டிஸ்கஸ் பண்ணுறேன், கோயில் எப்படி கட்டுறது, சிவன் கோயில் மேலே ஒரு பயம் இருந்தது எனக்குள்ளே, எப்படி கட்டுறது அப்படின்னு ஒரு பயம். எல்லாருமே சொல்லியிருந்தாங்க சிவன் கோயில் கட்டுறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஒரு பயம் இருந்தது. கரெக்டாக ஒரு பத்தரை மணிக்கு ஸ்ரீ பகவான் கல்கி அம்மா பகவான் வந்து நமக்கு கனவுல வந்தது நினைவு கூர்ந்தேன். ஒரு நாள் வந்து விடிவு காலையும் ஒரு அஞ்சு மணிக்கு பகவான் வந்து இந்த லிங்க பக்கத்தில் பகவான் வரல பூ போட்டு உக்காந்து வா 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 வான்னு சொல்லிட்டு என் கையை வச்சு இந்த கோவில் வந்து என்னை பிளஸ் பண்ணுறாரு. எனக்கு இந்த அர்த்தம் புரியல. இந்த அம்மா ஃபோன் பண்ண பிறகு அன்னைக்கு நைட் ஈவினிங் எனக்கு தெரிஞ்ச உடனே பத்தரை மணிக்கு ஃபோன் பண்ணி இந்த அம்மாவுக்கு சம்மதிக்க சொல்லி இந்த கோயிலை கட்ட ஆரம்பித்தேன். இதுக்கு பணம் எப்படின்னா ஒரு ரூபாய் இல்லை நம்மக்கிட்ட பணம். என்ன பண்ணுறது, ஸ்பான்சர்ஸ் யாரும் இல்லை. நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் என்னுடைய சர்க்கிள் தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும் பிச்சை கொடுங்கன்னு நான் கேட்டேன். சில பேர் பிச்சை கொடுத்தாங்க இந்த கோயில் கட்டுறதுக்கு, சில பேர் கொடுக்கல. ஆனால் நான் என்ன சொன்னேன், சபதி என்ன சொன்னேன், சபரி காசு இல்லை, ஒரு பத்து இன்னும் டேட் வந்து நீங்கள் தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சேன். அப்போ அவர் சபதி நல்லா பார்த்தீங்கன்னா பத்து நாள்லயே ஒரு கோயில் கட்டிட்டாரு. நான் போயிட்டு பரஞ்சோதி அம்மா அப்பாவிட்ட போய் கும்பிட்ற வணங்குறேன். பகவான் அப்படி லோக கல்யாணம்னா அம்மா அப்பா திருக்கல்யாணம் நாள். அப்படின்னா திருக்கல்யாணம் என்ன, லோக கல்யாணம் தான் திருக்கல்யாணம். மக்களுக்கு செய்கிறது தான் இந்த உலகத்துக்கு செய்கிறது தான் லோக கல்யாணம். அப்போ இறைவனுக்கு கல்யாணம் பண்ணுறது அப்படின்னா பற்றி எட்டாம் தேதியே கும்பாபிஷேகம் வச்சோம். பத்து நாள்லயே பிரிச்சு போச்சு எல்லா வேலையும். அவ்வளோ சிறப்பாக நடந்தது. இந்த பரஞ்சோதி அழகாக வந்து உட்காரும் போது அந்த பூஜாலிக்கும் அவர் சொன்னார், ஐயா இந்த கடல்லேருந்து அந்த ஜோதி வந்து அந்த லிங்கத்துக்குள்ள போச்சு, அதே படத்தை வந்து நீங்கள் விற்கிறீங்கன்னு அவர் சொன்னார். அவங்களுக்கு என்ன அது வெள்ளையா இருக்குது என்ன இருக்குதுன்னு தெரியல, ஆனால் வெள்ளையா ஜோதி உள்ள போச்சுன்னு மட்டும் பேசினாங்க. ரொம்ப அற்புதமான விஷயம். நமஸ்தே, நன்றி ஜி. நீங்க பேசு.
நமஸ்காரம். நாங்கள் இந்த கோவில் இருக்கிறதே எனக்கு தெரியாது எங்கே இருக்குன்னு. நான் நிறைய கோவிலுக்கு போயிருக்கிறேன். காசி, ராமேஸ்வரம், ஏன் அயோத்தியில் கூட ரெண்டு நாள் இருந்துருக்குறோம் கும்பாபிஷேகத்தப்போ. ஆனால் இந்த கோவில் இருக்கு எனக்கு உண்மையிலே தெரியாது.
வைது வைத்தியர்னு ஒருத்தர் சொன்னாரு, நீங்கள் நிறைய கோவிலுக்கு போறீங்க, அடியார் கூடலாம் இருக்கிறீங்க, நீங்கள் இந்த கோவிலை எப்படியாவது கட்டுறதுக்கு பாருங்க, அந்த கோவிலை நீங்கள் வந்து பாருங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் சரி சொன்னாங்க. அப்படியே ஒரு வருஷம் அப்படியே ஓடிக்கினே இருந்தது. சரி ஒரு நாளைக்கு வந்து பார்க்கலாம் சொல்லிட்டு அம்மா அடியார் எல்லாருமே வந்தோம். வந்து பார்த்தா அழதான் வந்துச்சு. வெயில்லையும் மழையிலையும் அப்படியே விளக்கு கற்பூரம் கூட ஏற்ற முடியல, அப்படியே இதுவாயிடுச்சு. மனசு கஷ்டத்தோடு இருந்து நான் எல்லார்கிட்டையும் சொன்னேன். அவங்களும் ஃபோட்டோலாம் பிடிச்சின்னு போனாங்க. சொல்கிறேம்மா செய்கிறேன் செய்கிறேன்னாங்க. இதே போல் வில்லியனூர் பக்கத்தில் ஆரியபாளையத்தில் ஒரு கோவில், சிவன் சிவன் கோவில் ஒன்று கட்டிக்கின்னு இருக்கிறோம். ஏன்னா அது அவர்கிட்ட ஒரு ரூபா கிடையாது, அவர் கட்ட முடியாதுன்னு இருக்காரு. நாங்கள் சிவ சிவனடியாரெல்லாம் சேர்ந்து நாங்கள் இருக்கிறோம் ஐயா, நாங்கள் செய்கிறோம், இங்கே கொத்தனார் கூட தேவையில்ல, நம்மளே செய்யலாம் வந்துன்னு சொல்லிட்டு நாங்களே கட்டினோம் அந்த கோவிலை. கட்டிக்கின்னு பார்த்து அம்மா லட்சுமி அம்மாவை பார்த்தேன். என்னம்மா எங்கே போயிட்டு வரேன்? இதை மாதிரி ஆரியபாளையம் போய் நான் கோவில் கட்டணுமா, ஏதாவது கோவில் இருந்தால் சொல்லுமா, எங்கே எங்கே இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னாங்க இவங்க. இந்த மாதிரி ஒரு சிவன் கோவில் இருக்குது, வெயில் காற்றுலேயே அப்பா ரொம்ப கஷ்டமாக கஷ்டமாக இருக்குது பார்க்கறதுக்கு, உங்களால் முடிஞ்சால் அதை கட்டி கொடுங்கன்னு சொன்னேன். ஆ சரிம்மா நான் சொல்கிறேன் ஐயா கிட்ட சொல்லி நான் பண்ணுறேன்னாங்க. அதோட அப்படியே அது ஒரு வருஷம் அப்படியே ஓடி வந்தது. இவங்களை கேட்டுக்கினே இருந்தேன், சொல்கிறோம் சொல்கிறேன்னாங்க. அப்புறம் திடீர்னு இவங்க ஃபோன் பண்ணி ஐயா நம்பரை தரேன், நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுனாங்க. அப்புறம் ஐயா கிட்ட பேசினேன். அவங்க என்ன சொன்னாங்க, நான் சிவன் கோயில் கட்ட இது கட்டுறது இல்லைம்மா, அதில் இப்போ எனக்கு இது கிடையாது, ஏன்னா அம்மன் கோயில் விநாயகர் கோயில் அந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இப்படி தான் சொன்னேன். ஐயா உங்களுக்கு புண்ணியமாக போகும், நீங்கள் நல்லா இருப்பீங்க, எப்படியாவது சின்னதாக கொஞ்சம் விளக்கு நிற்கிற மாரி சின்னதாக ஒரு கோவில் கட்டி கொடுங்க. அப்பா ரொம்ப கஷ்டப்பா கஷ்டமாக இருக்குது அப்பா பார்க்கறதுக்கு, ஒரு விளக்கு ஏற்றுறது நின்னா போகிறேன் எனக்கு, அந்த அளவுக்கு சின்னதாக கட்டி கொடுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எப்படியா உங்களுக்கு புண்ணியமாக பண்ணி இப்படி தான் கெஞ்சி தான் கேட்டேன். சரிம்மா பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொன்னாங்க. சரின்ட்டு அதோட அவங்களும் ஃபோன் பண்ணல, நானும் பண்ணலை. திடீர்னு ஒரு நாள் ஃபோன் போட்டு, எவ்வளோ என்னம்மா சொல்கிறீங்க நீங்கள், அந்த இடம் எந்த இடம்னு கேட்டாங்க. இந்த மாதிரி பீச் ஓரம் இருக்கு ஐயா, மரக்காணத்தில் பக்கத்தில் இருந்து நாரவாக்கத்துலன்னு சொன்னேன். அப்புறம் ஐயா சொன்னாங்க, சரி எனக்கு வந்து ஒரு கனவு வந்தது, அப்பா கட்டி தரலான்ட்டு ஒரு எனக்கு முக்தீஸ்வரர் சொல்லியிருக்கிறாங்க, நானும் பண்ணுறேன் பார்க்கலாமான்னு. திரும்பவும் ஒரு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணி நான் வந்து பூமி பூஜை பண்ணணும் உடனே, நீங்கள் எல்லாரும் ரெடி பண்ணுங்க எல்லாமேன்னு சொல்லிட்டேன். எனக்கு ஒன்றுமே புரியலன்னா திடீர்னு சொல்கிறாங்கன்னா யாரை கூப்பிடுறது என்னன்னு எனக்கு புரியல. நானும் உடம்பு சரியில்லாத அப்போ தான் வேலைக்கு போயிருக்கிறேன், லீவும் தர மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஐயா கிட்ட சொல்லி, நான் வராட்டா பரவாயில்லையா, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு பூசாரி கிட்ட சொல்லிட்டு அவங்க வந்தாங்க. இந்த மாதிரி கனவுல வந்து கல்கி முக்தீஸ்வரர் வந்து சொன்னார், நான் செய்ய போகிறேன், அம்மா பகவான் வந்தாங்க, அப்படியே வந்து சொன்னாங்க, அதனால் நாங்கள் செய்கிறோம்மா. நான் ஆனால் ஒரு ஒரு பைசா என்கிட்ட கிடையாது, நான் எங்கேயாவது பார்த்து தான் அதை நான் கட்டி ஆகணும், வேறு வழி இல்லைன்னு சொன்னாங்க. சரிங்க ஐயா, உங்கள் கையால் நீங்கள் பண்ணி கொடுங்க, நீங்கள் மனசு வச்சா முடியும்னு நான் சொன்னேன். அதே போல் ஒரு பத்து நாள் தான், அது எப்படி தான் முடிஞ்சதுன்னு தெரில. கட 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 கடன்னு அவங்க எங்கே வாங்கினாங்க என்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியல, கட்டி முடிச்சிட்டாங்க. அதே போல் அந்த கோவிலும் கட்டி முடிச்சாங்க ஆரியப்பாளையத்தில். அதுவும் இதுவும் ஒரே நாளில் கும்பாபிஷேகம் நடந்தது. என்னால் அங்கே போக முடியல. எனக்கு இது இங்கே அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க, இங்கே யாரும் சொல்லிட்டு நான் இங்கே வந்துட்டேன். எங்கள் பசங்க மட்டும் அங்கே இருந்தாங்க. இப்போ நல்லா கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சு நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நடந்துன்னு இருக்குது. அப்போ.